உலகம் மூன்று இனத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. முதல் இனம் ஜப்பானிய இனம். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானிய இனம் இரண்டு பக்கம் அடிவாங்கி அப்பளமாக நொறுங்கி போனது. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு இன்றைக்கு உலக வரலாற்றில் மாபெரும் தலைமுறைகளை வரலாற்றை உருவாக்கி இருக்கிற பெருமை ஜப்பானிய குடும்பங்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்டு. ஜப்பான் நாட்டில் குழந்தைகளுக்கு முதல் பள்ளிக்கூடம் என்பது 7 வயது வரை பெற்றோர்களிடத்திலே தான் வளர வேண்டும். இதுதான் இன்றைக்கும் அங்கு நடைமுறை. அவர்களுடைய முதல் பள்ளிக்கூடம் என்பது பெற்றோர்கள். காரணம், அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அன்பையும் பண்பையும் மிகச்சரியாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். 7 வயது வரை ஒரு குழந்தைக்கு நீங்கள் மிகச்சரியாக உங்கள் அன்பை போதிய அளவிற்கு சரியாக செலுத்திவிட்டாலே உங்கள் குடும்பம் தலைக்கும் சிறக்கும் என்பதுதான் உளவியல் பார்வை, உலக வரலாறு நமக்கு சொல்லுகிற உண்மை. ஜப்பான் நாட்டில் எந்த குழந்தையும் அலைபேசியை கையிலே வைத்துக்கொண்டு அழகாக அதை பயன்படுத்துகிறது என்றால் எந்த பெற்றோர்களும் பெருமைப்பட மாட்டார்கள். எங்கள் குழந்தை அழகாக எங்களுடைய அலைபேசியை கையிலே வைத்துக்கொண்டு இந்த சின்ன வயதிலே இவ்வளவு ஆளுமையோடு இருக்கின்ற அவர்கள் விரும்பவே மாட்டார்கள், விரும்பவும் மாட்டார்கள், ஆசைப்படவும் மாட்டார்கள், மகிழவும் மாட்டார்கள். காரணம், தங்களுடைய குழந்தைகள் எந்த தொழில்நுட்பத்திலும் அடிமையாகிவிடக்கூடாது, தங்களுடைய மதிநுட்பத்திலே தான் எங்கள் குழந்தைகள் சிறந்து விளங்க வேண்டும் என்று இன்றைக்கு அவருடைய கல்வி முறை. 7 வயதிற்கு பிறகு அவர்கள் கல்விக்கூடத்திற்கு போகிற போது அவர்கள் பெற்றுக்கொள்வது 2 கல்வி. இதைத்தான் நண்பர்களை, பெற்றோர்களை, பெரியோர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜப்பான் குழந்தைகள் இருவரும் கல்வியை பெறுகிறார்கள். வெளிப்படையாக பெறுவது நாம் கல்விக்கூடத்தில் பெறுகிற அறிவு, அது அறிவு. மறைமுகமாக பெறுகிற கல்வி என்பது பெற்றோர்களிடத்தில் பெறுவது அன்பும் பண்பும். அது உருவமில்லாத சொத்து. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் சேர்த்து வையுங்கள். எந்த நிலபுலங்களை சேர்த்து வையுங்கள், வீடுகளை சேர்த்து வையுங்கள், எந்த சொத்தையும் சேர்த்து வையுங்கள். தான சொத்து அவையெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுப்பது தான சொத்து. ஆனால் தாய் தமிழ்தான் இந்த உலக வரலாற்றில் நிலவுக்கு கீழே நிலவுகிற 6000 மொழிகளுக்கும் மிகச்சிறந்த அறத்தை, அறவியலை இந்த மண்ணுக்கு வழங்கி இருக்கிற மொழி என்பது தாய் Tamil மொழி மட்டும்தான். அந்த ஞான சொத்தை உங்கள் குழந்தைகளுக்கு மிகச்சரியாக கொடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் நாம் சுற்றி வளைத்து சுற்றி வளைத்து இதை பேசுகிறோம். இரண்டாவது இனம் சீன இனம். இன்றைக்கு சீனாவில் ஒரு குழந்தைக்கு கற்பிக்கப்படுகிற போதே உலக வரலாற்றில் நான் மிகச்சிறந்த குடிமகன், உலக வரலாற்றில் நான் மிகச்சிறந்த தாய்மொழியை கொண்டவன் என்றுதான் அந்த குழந்தைக்கு கற்பிக்கப்படுகிறது. அந்த குழந்தைக்கு கற்பிக்கப்படுகிற போதே அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற மிகப்பெரிய நிலைப்பாடு 3. ஒன்று, தாய்மொழியை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது.
இரண்டு, நாட்டினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு நாட்டிற்காகவும் வீட்டிற்காகவும் சேர்ந்து கூட்டாக உழைக்க வேண்டும் என்கிற தன்மை. மூன்றாவது, பொருளாதாரத்திலும் வணிகத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. இந்த மூன்று நிலைப்பாட்டிலே தான் சீன நாடு இன்றைக்கு தங்களுடைய குதிங்கால்களுக்கு கீழே இந்த உலக பந்தையே குவித்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறது. கொரோனா என்கிற பெரும் தொற்று அவர்களை மீட்டெடுக்க முடியாமல் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து இன்றைக்கும் அவர்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது இனம்தான் பெற்றோர்களே, பெரியோர்களே, உலக வரலாற்றில் நாடின்றி வீடின்றி அனாதைகளாய் அவலைகளாய் ஒரு சொந்த நிலம் கூட இல்லாமல், ஒரு சதுரடி நிலம் கூட இல்லாமல் 60 லட்சம் யூதர்களை கொன்று குவித்த பிறகும் கூட உலகம் முழுவதும் விரவி பரவி கிடந்த யூதர்கள் 1948களில் ஒரு பாலைவனத்திலே இடத்தை தேர்வு செய்து அந்த நாட்டை, இஸ்ரேல் என்கிற நாட்டை கட்டமைத்த போது அவர்கள் உலக நாடுகளில் இருக்கிற எல்லா யூதர்களையும் வரவழைத்தார்கள். எப்படி தெரியுமா? அவர்கள் தாய்மொழியை யாரெல்லாம் கைவிடாமல் வைத்திருந்தார்களோ அந்த யூதர்களெல்லாம் ஒன்று திரண்டு வாருங்கள், நாம் ஒரு நாட்டை கட்டமைப்போம் என்று இஸ்ரேலை கட்டமைத்தார்கள் 1948. அவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடும் மூன்று. ஒன்று, எந்த சூழ்நிலையிலும் தாய்மொழியை விடாமல் கல்வி கற்றுக்கொள்வது, எந்த சூழ்நிலையிலும். இரண்டு, அவர்களுக்குள் யார் சின்ன சாதனை செய்தாலும் அந்த இனமே ஒன்று கூடி அவர்களை உயர்த்துவது. மூன்றாவது, பொருளாதாரத்தில் மிக குறிப்பாக சிக்கனத்தோடு பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்பது என்கிற வடிவத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டு உலகம் முழுவதும் பரவி கிடந்த யூதர்கள்தான் இன்றைக்கு உலக வரலாற்றில் மிகப்பெரிய செல்வந்தர்கள் யார்? யூதர்கள். மிகப்பெரிய விஞ்ஞானிகள் யார்? யூதர்கள். மிகப்பெரிய சினிமா கலைஞர்கள் யார்? யூதர்கள். மிகப்பெரிய பொருளாதார மேதைகள் யார்? யூதர்கள். 65% உலக வரலாற்றில் நோபல் பரிசு பெற்றவர்கள் யார்? யூதர்கள். ஆனால் நண்பர்களே, இவையெல்லாம் தரவுகள். ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகள் அலைபேசிகளை தேடுகிறார்களே, நான் நாளெல்லாம் நாடெல்லாம் நாவெல்லாம் தொடர்ந்து தொய்வில்லாமல் கல்விக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் பேசிக்கொண்டே இருக்கிறவன். நான் போகிற இடமெல்லாம் பெற்றோர்கள் எதிர்கொள்கிற சவால் என்ன? என்னுடைய குழந்தை எப்படியாவது அலைபேசியிலிருந்து காப்பாற்றி விட வேண்டும் என்றுதான் நினைக்கிறீர்கள். அதுதான் இன்றைக்கு இருக்கிற நடைமுறை சிக்கல். ஒரு குழந்தையை உருவாக்குவதென்பது, ஒரு குழந்தையை படிக்க வைப்பதென்பது, ஒரு குழந்தையை கட்டமைப்பதென்பது ஒரு கோவில் கட்டுவதற்கு சமம். இன்றைக்கு நீங்கள் அந்த கடினமான வாழ்க்கையை எதிர்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் குழந்தைகள் ஒவ்வொன்றாக இழந்திருக்கிறார்கள். இன்றைக்கு 45 வயது 50 வயதிற்கு மேலே இருக்கிறவர்கள் தான் உலக வரலாற்றில் உன்னதமான தலைமுறைகளாக கருதப்படுகிறார்கள். காரணம், அவர்கள்தான் இந்த உலகம் இரண்டாக, 2000த்திற்கு முன்பு 2000த்திற்கு பின்பு என்கிற மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கிற தலைமுறைகள் இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்கள். உங்களுக்கு தெரியும், இந்த பிள்ளைகள் இன்றைக்கு இழந்திருப்பது என்ன? தாய்ப்பால்.
தாய்மொழி, தாலாட்டு பாடல் இவர்களுக்கு இவையெல்லாம் என்ன என்றால் தெரியாது. கும்மி பாட்டென்றால் என்ன என்று தெரியாது. அறுவை பாடல் என்றால் என்ன என்று தெரியாது. எதிர்காலத்தில் ஒப்பாரி என்றால் என்ன என்றும் தெரியாது. இவற்றையெல்லாம் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த பண்பாட்டை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இந்த சமூகம், எனக்கு தெரிந்து நான் ஒரு நடிகனாக அறியப்பட்ட பிறகு, நடிகனாவதற்கு முன்பாக தமிழ்நாடு முழுக்க நான் பேசியிருக்கிறேன். ஆனாலும் கும்கி என்கிற ஒரு படம் வந்த பிறகு நான் அடையாளப்படுவதற்கு அது இருந்தாலும் கூட அடிப்படையில் என்னுடைய ஆழமான மனதை நான் சொல்லுகிறேன். உங்களுடைய கைதட்டலுக்காகவோ உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவோ இதை நான் பதிவு செய்ய விரும்பவில்லை. இந்த சமூகம் சினிமா சமூகமாக மாறிவிடக்கூடாது. அவர்கள் அறிவு சார்ந்த சமூகமாக மாற வேண்டும். தாய்மொழியை கைவிடாத சமூகமாக மாற வேண்டும். இந்த சமூகத்தினுடைய 8.5 கோடி தமிழ் சமூகத்தினுடைய 8.5 கோடி, வேறு எந்த மொழிக்காரனும் தமிழ் பேச வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு இல்லை. வேறு எந்த மொழிக்காரனும் நம் மொழிக்கு எதிராக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அது இந்தியாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு மைசூரில் இருக்கிற தேசிய மொழியியல் ஆய்வுக் கழகம் ஒரு ஆய்வை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. 2000 இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற 6000 மொழிகளுக்கு கீழே 2500 மொழிகள் அழிவினுடைய விளிம்பில் இருப்பதாக கருத்து கொள்ளப்பட்டிருக்கிறது, ஆய்வு கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த அழிவின் விளிம்பில் தமிழ் இல்லை. அது மிகப்பெரிய சந்தோஷம்தான். அதில் என்ன சிக்கல் என்றால், இந்த 10 ஆண்டுகளில் இன்றைக்கு நேரு பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பேராசிரியர் அன்விதா அபி ஒரு ஆய்வு நடத்தி சொல்லுகிறார், இந்த 10-15 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில், இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஆங்கில கல்விகள் புகுத்தப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து தான் இங்கே நாம் நம் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. உங்கள் குழந்தைகள் ஆங்கில கல்வி கற்பதில் தவறில்லை. உங்கள் குழந்தைகள் எந்த மொழியை கற்றாலும் தவறில்லை. ஆனால் ஒரு குழந்தை எந்த மொழியில் சிந்திக்கிறதோ அதுதான் அவனது தாய்மொழி. நான் தமிழில் சிந்திக்கிறேன் என்றால் அதுதான் என்னுடைய தாய்மொழி. அந்த தமிழில் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை அழகாக தாகூர் சொல்வார், ஒரு குழந்தை தாய்மொழியில் எந்த குழந்தை சிறந்து விளங்குகிறதோ அந்த குழந்தை தான் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கும் என்பது ஒரு மிகப்பெரிய அடிப்படை இயற்கை நியதி என்பதை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், நம்முடைய கல்வி முறை வேருக்கப்பால் வெகு தூரம் விழுகிற மழையாகவே இருக்கிறது என்கிற கருத்தையும் அவர் புகுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகள் ஆங்கிலத்தில் பேசுவதை புலகாங்கிதம் அடைகிறீர்கள். என்னை மன்னித்து விடுங்கள் தோழர்களே. 19 நாடுகளில் நான் பயணப்பட்டு வந்திருக்கிறேன். 19 நாடுகளில் இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே நாடு விட்டு, கண்டம் விட்டு, தங்களுடைய உறவுகளை விட்டு, சொந்தங்களை விட்டு பொருளாதாரம் தேடி நெத்தி வியர்வை கீழே விழ விழ அவ்வளவு உழைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அங்கு இருக்கிற குழந்தைகளுக்கு வாரம் தோறும் தமிழில் தான் வகுப்பெடுக்க வேண்டும், தமிழில் தான் படிக்க வேண்டும் என்று உயிரை கொடுத்து தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் நாம் நினைக்கிறோம், ஏதோ கோட்டையிலிருந்து குமரி வரை வாழ்கிறவர்கள் தான் தமிழர்கள், நமக்குத்தான் Tamil படித்து என்ன ஆகப் போகிறது என்றெல்லாம் நினைக்கிறோம். இல்லை, ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உலக வரலாற்றில் 4500 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாகரிகத்தை நதிக்கரை நாகரிகங்களை உருவாக்கிய சுமேரியர்கள் பேசிய சுமேரிய மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் எகிப்து என்கிற உலகத்தினுடைய நீண்ட நிலப்பரப்பில் நினைத்து செல்கிற நைல் நதி கரையிலே ஓடிய கிளியோபாத்ரா பேசிய அந்த மொழி எகிப்திய மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 3600 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவினுடைய இரவாத இதிகாசத்தை தந்த சமஸ்கிருதம் இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் மகாவீரர் அலெக்சாண்டர் பேசிய கிரேக்க மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 2600 ஆண்டுகளுக்கு முன்னால் போதி மரத்திற்கு கீழே வேதிய மாற்றம் பெற்றாரே புத்தர், அவர் பேசிய பாலி மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இயேசு பெருமான் பேசிய அரேமெய்க் மொழி, ஹிப்ரு மொழியினுடைய கிளை மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை. ஆனால் காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து கானமாய் திரிந்து ஞானமாய் சுரந்து வானமாய் விரிந்து வனமாய் விளைந்து கல் தோன்றா காலத்தை முன்தோன்றி வாளோடு முன்தோன்றி போராடி போராடி வேரோடி வேரோடி வீழாத வெறித்து வரும் வரலாற்றின் பக்கம் தோறும் பதிந்து வாழ்ந்து சலிக்காத வரலாற்று மொழியாக திரிந்து அக்கீரன் நப்பூதன் நன்னாதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன் சாத்தன் தற்கோ இளங்கோ ஆண்பார் தேகும் அரபை முதல் முக்கணியும் தேன்பாலும் தெய்வ தமிழுக்கு அளித்திட்ட கம்பன் நம்முடைய ஊனோடும் உயிரோடும் ஊட்டி வளர்த்த அன்னையரும் தந்தையரும் அகல் விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு தொடர் ஓட்ட பயணத்திலே அணையாமல் கொண்டு வந்து 25 நூற்றாண்டுகளுக்கு மேலாக இலக்கிய வாழ்வையும் இலக்கண வாழ்வையும் கையிலே வைத்துக் கொண்டு கொண்டு வந்து சேர்த்திருக்கிற சீதனம் Tamil. அதனால்தான் எங்கள் தமிழை நாங்கள் பேசுகிற போது புலிக்கு வந்து நகம்தான் கர்வம், சிங்கத்திற்கு பிடரிதான் அழகு, மயிலுக்கு தோகைதான் அழகு, தமிழுக்கு கர்வம்தான் அழகு. தமிழுக்கே அவ்வளவு கர்வம் இருக்கிற பொழுது தமிழை பாடுகிறவனுக்கும் பேசுகிறவனுக்கும் எவ்வளவு கர்வம் இருக்கும். அந்த ஞான சேர்க்கை மனதிலே வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு போகிற பக்கமெல்லாம் Tamil Tamil என்று சொல்வதற்கு காரணம், எங்கள் மூதாதையர்கள் நேற்று மலையிலே முளைத்து இன்றைக்கு காலையிலே வந்து ஒரு நூற்றாண்டு கால வரலாறு எழுதியவர்கள் அல்ல. வரலாற்றின் கல்வெட்டுக்களில், களிமண் தட்டுகளில் தொடங்கி மூங்கில் பட்டைகளில், தாமிர பட்டயங்களில் தொடங்கி இன்றைக்கு கணிப்பொறி வடிவம் வரை இன்றைக்கு உலக வரலாற்றில் இணைத்துக் கொண்டிருக்கிற இணையத்தில் ஆங்கிலத்திற்கு அடுத்தபடியாக இருக்கிற இரண்டாவது மொழி Tamil. அந்த கர்வம் நம் தலைமுறைகளுக்கு வேண்டும். என் தாய்ப்பால் எனக்கு கலப்படமற்றது, என் தாய்மொழி உலகத்தில் தூய்மையான மொழி என்று என்றைக்கு உங்கள் குழந்தைகள் நினைக்கிறார்களோ அன்றைக்குத்தான் தமிழினுடைய உயரம் இன்னும் உயரும் என்பதுதான் உண்மை. எனவேதான் பெருமக்களே, உங்களுடைய குழந்தை எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கட்டும், ஆனால் உங்களை அழைக்கிற போது அப்பா என்றும் அம்மா என்றும் அருந்தமிழில் அழைக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தினுடைய உறவுகள் காரணம், இது என் பாட்டி எனக்கு கதை சொன்ன மொழி, என் தாய் எனக்கு தாலாட்டு பாடிய மொழி, என் தந்தை என்னை நாற்றுப்படுத்திய மொழி, என் ஆசிரியன் என்னை ஆற்றுப்படுத்திய மொழி, என் காதலி என்னை பருவப்படுத்திய மொழி, என் தோழி என்னை பக்குவப்படுத்திய மொழி, என் நண்பர்கள் என்னை தோழமைப்படுத்திய மொழி, என் ஆன்றோர்கள் என்னை ஆற்றோட சான்றோனாக்கிய மொழி இந்த மொழி. அந்த மொழியை கையிலே வைத்துக் கொண்டு நாங்கள் ஓடுகிறோம் என்றால் இதற்கு காரணம் இந்த தமிழ் சமூகம், யூதர்களுடைய குழந்தைகள். ஒரு முக்கியமான விஷயம், அந்த யூதர்களுடைய குழந்தைகள் என்று சொன்னபோது உலக நாடை அமைத்து அவர்கள் பெரிய இடத்திற்கு வந்ததற்கு அடிப்படை காரணம், அவர்கள் யூத நாட்டில் யூத பெண்கள் கர்ப்பமாக இருக்கிற பொழுதே குழந்தைகள் கவனிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இங்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியமான செய்தி. அவர்கள் குழந்தைகள், யூதர்கள், யூத பெண் கர்ப்பமான உடனே கணக்கு புத்தகம் ஒன்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த கணக்கு புத்தகத்தை நான் பார்த்திருக்கிறேன். அந்த கணக்கு புத்தகம் கடைகளிலே வாங்கி நிறைய கணக்கு புத்தகங்கள் விற்பார்கள். அந்த கணக்கு கடினமான கணக்கு. தன் குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே அந்த கணக்கு போட்டு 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 பழகுவார்கள். நான் போடுகிற கணக்கு, அது விடை தருகிற கணக்கு என் குழந்தைக்கு சென்று சேர வேண்டும், அது அறிவாளியாக பிறக்கும் என்று அவர்கள், அது உளவியலும் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற படைப்பும் கூட. அந்த குழந்தைகள் கற்பத்தில் இருக்கும் பொழுதே கவனிக்கப்படுகிறார்கள். நாம் அப்படி இல்லை. குழந்தைகளை ஏதோ பக்கத்தில் ஒரு நல்ல கல்விக்கூடம் கிடைக்கிறதா, பணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியாக இருந்து விடுகிறீர்கள். ஒரு குழந்தை நல்ல மாணவனாக உருவாகிறானா என்பதெல்லாம் முக்கியம். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை நல்ல மாணவனாக உருவாகிறானா என்பதெல்லாம் முக்கியம், நல்ல மனிதனாக உருவாகிறானா என்பதுதான் முக்கியம். நதி எந்த திசையை நோக்கி ஓடுகிறது என்பதல்ல முக்கியம், எங்கு நோக்கி ஓடுகிறது என்பதுதான் முக்கியம். அதை போலதான் உங்கள் குழந்தை 100% அவன் மதிப்பெண் எடுத்து விட்டான் என்று பெருமைப்படாதீர்கள். என் குழந்தை அடுத்தவனுக்கு கொடுக்கிற தன்மை இருக்கிறதா, அடுத்தவர்களை மதிக்கிற தன்மை இருக்கிறதா, பெரியோர்களை பார்க்கிற போது எழுந்து நிற்கிற தன்மை இருக்கிறதா, சமூகத்தில் எல்லா நற்பண்புகளையும் தங்களுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளுகிற அறிவுத்திறன் இருக்கிறதா என்பதை பார்ப்பதுதான் உங்களுடைய முதல் வேலை. அந்த வேலையை என்றைக்கு நீங்கள் குழந்தையை கவனிக்கிறீர்களோ, உங்கள் குழந்தைகளுக்கு திறம் உங்கள் அலைபேசியை பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, தொலைக்காட்சியை பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நான் தொலைக்காட்சி பார்த்து ஏறத்தாழ 18 ஆண்டுகளாகிவிட்டது. நான் நடித்த படம் கூட ஒரு 6-7 படங்கள் இன்னும் நான் பார்க்கவில்லை. போன வாரம் கூட ரன் பேபி ரன் என்று ஒரு போன மாதம் ஒரு படம் வெளியானது, இன்னும் நான் பார்க்கவில்லை. என்னுடைய வருத்தமெல்லாம் என்ன என்றால், தமிழ் சமூகத்து இளைஞர்களும் இளம்பெண்களும் தங்கள் கைகளில் இருக்கிற அலைபேசிகளில் எதை எதையோ தேடுகிறீர்களே. இந்த உலகத்தில் எந்த சமூகம் உயர்ந்திருக்கிறது, எந்த சமூகம் எப்படி உயர்ந்திருக்கிறது, எந்த வழியில் உயர்ந்தார்கள் என்பதை முதலில் உங்கள் அலைபேசியில் தேடுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் அறிவு மிகச்சிறந்த அளவில் கூர்மைப்படும். அதற்குத்தான் படி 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 என்று பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தைகளை இந்த பாடுபடுத்துவதற்கு காரணம், 25 வயதிற்குள் ஒரு குழந்தை மிகச்சிறந்த கல்வி பெற்றுவிட்டால் அவன்தான் உலகத்தின் உன்னதமான குடிமகனாக வர முடியும் என்றால், அவனை நல்லபடியாக உருவாக்க வேண்டும் என்றால், காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும், ஞானத்தின் திருவோட்டை மனிதன் ஏந்தட்டும் என்பதற்காகத்தான் இந்த பூமிக்கு புத்தகங்கள் வந்தன. புத்தகம் என்பது என்ன?
புத்தகம் என்பது வெறும் காகிதங்களின் தொகுப்பல்ல, அது ஆயுதங்களின் வகுப்பு. புத்தகம் என்பது என்ன? ஞான விருட்சத்தினுடைய மூல விதை. புத்தகம் என்பது என்ன? சிந்தனைகளின் சீர்வரிசை. புத்தகம் என்பது என்ன? மேதைகளின் தாய்வீடு. புத்தகம் என்பது என்ன? காலத்தின் மொழிபெயர்ப்பு. அதை படித்தால்தான் படி சிகரம் தொடுவாய், படி உன்னதம் எதுவென தெரியும், படி சென்ற இடமெல்லாம் சிறப்பு சேரும், படி வறுமையில் உழலமாட்டாய், படி உலகம் உன்னை வணங்கும், படி மரணம் கூட மரியாதையாக இருக்கும். இந்த உணர்வோடு தான் புத்தக சந்தைக்கு நீங்கள் வர வேண்டும். இந்த உணர்வோடு தான் உலகத்தில் எல்லா இனத்தினுடைய குழந்தைகளுக்கும் கையிலே புத்தகம் கொடுக்கிறார்கள். நாம் தான் அலைபேசியை கொடுக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, பெரியோர்களே. உங்களைப் போல் நான் அதுவும் படியாவிட்டால் வாழ்வினுடைய சில விளிம்பு நிலை மனிதர்களை சந்தித்து விட்டு வருகிற காரணத்தால் சில அனுபவங்களை விதை நெல்லாக இங்கு விதைத்து விட்டு செல்லுகிறேன். அவை விளைய வேண்டும். இன்றைக்கு மிக சர்வசாதாரணமான ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் கையில் இருக்கிற அலைபேசியை யாராவது உங்களுக்கு நெருக்கமான ஒருவரிடம் கூட ஒரு 10 நிமிடம் இந்த அலைபேசியை வைத்திரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு கொடுப்பதற்கு உங்களில் எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்கிறது? உங்களில் எத்தனை பேருக்கு பாக்கியம் இருக்கிறது? பசித்தவுடன் சாப்பிடுவதற்கு இங்கே எத்தனை பேருக்கு வாய்த்திருக்கிறது? படுத்தவுடன் தூங்கி விடுகிற பாக்கியம் இங்கு எத்தனை பேருக்கு வாய்த்திருக்கிறது? படித்தவுடன் படித்ததற்கேற்ற வேலை இங்கு எத்தனை பேருக்கு வாய்த்திருக்கிறது? பார்த்தவுடன் நினைத்த மாதிரி இருக்கிற காதலியோடு கைப்பிடித்து வாழ்வதற்கு இங்கு எத்தனை பேருக்கு சாத்தியமாக இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை என்பது கொஞ்ச காலம்தான். தூக்கத்தில் பாதியும் ஏக்கத்தில் பாதியும் போன பிறகு எஞ்சி இருக்கிற வாழ்க்கையில் எது நம் தேடல், எது நம் வாழ்க்கை, எது நம் ஓட்டம் என்பதை திரும்பி பார்க்கும் பொழுது சிலருக்கு வந்து போன சுவடுகள் கூட மிஞ்சுவதில்லை. காரணம், இங்கு பெரும்பாலான மனிதர்கள் இங்கே வாழ்க்கையை குறைந்த விலைக்கு பேரம் பேசி அதிக விலைக்கு மரணத்தை விலைக்கு வாங்கி விடுகிறார்கள். அதுதான் நம்முடைய துக்கம். வாய்க்குள் சென்று விடுகிற அரிசிக்கும் வயிற்றுக்குள் சென்று விடுகிற அரிசிக்கும் வாயோடு நின்று விடுகிற அரிசிக்கும் அர்த்தங்கள் வேறு வேறு. அது மாதிரி தான் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற மனிதனுக்கும் போராடாமல் தேங்கி நின்று விடுகிற மனிதனுக்கும் வாழ்க்கை என்பது வேறு வேறு. உங்கள் தலைமுறைகள், நம் 21ஆம் நூற்றாண்டு Tamil தலைமுறைகள் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற மனிதர்களாய், போராடாமல் தேங்கி நின்று விடுகிற மனிதர்களாக இல்லாமல் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற மனிதர்களாய் உங்கள் குழந்தைகள் இந்த சமூகத்தின் அடுத்த கட்ட நகர்வுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் மகாத்மாவை போல வர வேண்டும் என்ற அவசியமில்லை, கர்ம வீரர் காமராஜரை போல வளர வேண்டும் என்ற அவசியமில்லை, அன்னி பெசன்ட் அம்மையாரை போல இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, அன்னை தெரேசாவை போல இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. குறைந்தபட்சம் ஒரு நல்ல மனிதனாக தங்களுடைய வாழ்க்கையை பதிவு செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் அறிவு சார்ந்த உலகத்தில் அவர்கள் வளர வேண்டும், அறிவு சார்ந்த நல்ல கல்வியை பெற வேண்டும்.
இந்த உலகம் Tamil சமூகத்தில் முதியோர் இல்லங்களும் சிறைச்சாலைகளும் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குகிற குழந்தைகளாய் உங்கள் குழந்தைகள் இருந்தாலே இந்த பூமிக்கு அவர்கள் செய்கிற மிகப்பெரிய புண்ணியம். பூக்களை பறிக்காதீர்கள், வேறொன்றும் செய்ய வேண்டாம். பூக்களை பறிக்காதீர்கள், புகை பிடிக்காதீர்கள், அமைதியாக இருங்கள், வரிசையிலே நில்லுங்கள், அலைபேசியை அணைத்து வையுங்கள், குப்பையை கொட்டாதீர்கள் என்கிற அறிவிப்பு பலகைகளே இல்லாத ஒரு உலகத்தை உங்கள் குழந்தைகள் உருவாக்கினால் அதுதான் இந்த பூமிக்கு உங்கள் குழந்தைகள் செய்கிற மிகப்பெரிய புண்ணியம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அவர்களை படிக்க வையுங்கள், அவர்களை படிக்கச் சொல்லுங்கள், அவர்களோடு பயணப்படுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையை கையிலே தூக்கி கொண்டு இந்த சமூகத்திற்கு மாபெரும் நல்ல மனிதர்களாய், அறிவு சார்ந்த மனிதர்களாய் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சின்ன மணி நேரத்தில் நான் எதை சொன்னேன் எதை விட்டேன் என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் கொண்டு வந்தவையெல்லாம் விதைநல். அந்த விதைநல் உங்கள் நெஞ்சத்திலே விழ வேண்டும். இந்த சமூகத்தில் உங்கள் குழந்தைகள் 10 வயதில் அறியாமையோடு இருக்கட்டும், 20 வயதில் அழகோடு இருக்கட்டும், 30 வயதில் ஆற்றலோடு இருக்கட்டும், 40 வயதில் அனுபவத்தோடு இருக்கட்டும், செல்வத்தோடு இருக்கட்டும், 50 வயதில் அனுபவத்தோடு இருக்கட்டும், 60 வயதில் அமைதியோடு இருக்கட்டும், 70 வயதில் சந்ததியோடு இருக்கட்டும், 80 வயதில் சன்னதியோடு இருக்கட்டும், 90 வயதில் இருந்தால் நிம்மதியோடு இருக்கட்டும். இந்த வாழ்க்கை சூத்திரத்தோடு உங்கள் குழந்தைகளை வளர்க்க வேண்டுமென பிச்சி பூ சொற்களால் உச்சி முகர்ந்து மெச்சி மகிழ்ந்து உங்கள் கால் மலர்களில் என் கண் மலர்களை வைத்து நன்றி பெருக்கோடு நகர்ந்து போகிறேன். தங்க தாயகத்தில் பிறந்த வங்கத்து ஞானி தாகூர் சொல்வார், நான் பாட வந்த பாடலை இன்னும் பாடவில்லை, யாழுக்கு இசை கூட்டுவதிலே என் காலமெல்லாம் கரைந்து விட்டதென்பார். அப்படித்தான் இன்றைக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான சில செஞ்சொல் சித்திரங்களை பரிமாற முடியாமலே விடைபெறுகிறேன். தொண்டையிலேயே சில விஷயங்கள் தொலைந்து விடுகின்றன. மீண்டும் வருகிற போது உங்கள் விடுதலைக்கான நித்திய பாடலை சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்வது மாதிரி நானே வந்து பாடுவேன். கவிஞனாக இருந்து உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் காடுகளில் இனி மழை விழுகட்டும், உங்கள் கணக்குகளில் இனி பிழை விலகட்டும். வாழ்க Tamil சமூகம், வளரட்டும் ஆவடி புத்தக திருவிழா. நன்றி, வணக்கம்.